Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் வேப்பம்பட்டு ரயில்வே மேம்பாலம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருவள்ளூரை அடுத்த வேப்பம்பட்டில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பாதியில் நிறுத்தப்பட்ட ரயில்வே மேம்பால பணிகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று பயன்பாட்டிற்கு வரும் தருவாயில் உள்ளது. சென்னை அரக்கோணம் ரயில்வே மார்க்கத்தில் கடவு பாதை பதினான்கில் அமைந்துள்ளது வேப்பம்பட்டு ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையத்தில் தண்டவாளத்தை கடந்து செல்ல உயர்மட்ட மேம்பாலம் இல்லாமல் இருந்ததால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி வந்தனர். இதனால் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று இப்பகுதியில் வேப்பம்பட்டு பெருமாள்பட்டு பகுதிகளை இணைக்கும் வகையில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து கோடியில் மேம்பாலம் அமைக்கும் பணியை ரயில்வே நிர்வாகம் மேற்கொண்டது. மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கு உட்பட்ட பகுதியில் பதினான்கு புள்ளி அறுபது கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மேம்பால பணிகள் துவங்கப்பட்டு ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு மேம்பால பணிகள் நடந்தன. இந்நிலையில் ரயில்வே கேட்டின் மற்றொரு புறத்தில் மேம்பாலத்தின் இரண்டாம் கட்ட பணிகளை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நெடுஞ்சாலைத்துறையால் துவங்கப்பட்டது. இதற்கு எதிராக அப்பகுதியினர் தொடர்ந்த வழக்கால் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மேம்பால பணியை தொடர சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வழக்கு வாபஸ் பெற்றதை தொடர்ந்து இடைக்கால தடை விலக்கிக் கொள்ளப்பட்டது. தற்போது பணிகள் முழுவீச்சு நடந்து வருகிறது. எந்த அளவுக்கு பணிகள் முடிஞ்சிருக்கின்றதை பார்க்கலாம் வாங்க. இது சென்னை அரக்கோணம் மார்க்கத்தில் இடதுபுறம் ஸ்ரீராம் பாலிடெக்னிக் கல்லூரி செல்லும் சாலை. இது மார்க்கெட் பகுதி. சாதாரண நாட்கள்லேயே இந்த சாலையில் போக முடியாது. இப்போ மழைக்காலம் சேரும் சகதியமாக இருக்குது. இந்த சாலை மேடு பள்ளங்கள் நிறைஞ்சிருக்கு. வாகன ஓட்டிகள் ஆபத்தான பயணம் தான் செய்கிறாங்க. இந்த சாலையை பயன்படுத்தக்கூடிய சக்தி நகர், ரமணா நகர் போன்ற பகுதிகளில் வசிக்கக்கூடியவர்கள் மிகவும் பாதிப்படைந்துள்ளனர். மேலும் பாலத்தின் கீழே இரு வழிகளில் ஒரு வழியில் இன்னும் பணிகள் நடைபெறுவதால் சாலை முழுவதுமாக மூடப்பட்டுள்ளது. இதனால் ஒன்வேயில் வாகனங்கள் செல்வதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது.
மேம்பாலத்தில் மழைநீர் வடிகால் மற்றும் வண்ணம் தீட்டும் பணிகள் முடிவடைந்துள்ளது. தற்போது சாலை அமைக்கும் பணி மட்டுமே மீதமுள்ளது. மார்க்கெட் வழியாக செல்லும் வாகனங்கள் ரயில்வே கேட்டை கடக்க இந்த பஜனை கோயில் தெரு வழியாக சென்று கடவுப்பாதை பதிமூன்று ரயில்வே கேட்டை கடந்து செல்கிறது. இங்கும் ரயில்வே மேம்பால பணிகள் நடந்து வருகிறது. இது குறித்து அடுத்த பதிவில் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சென்னை அரக்கோணம் மார்க்கத்தில் வலதுபுறம் நடைபெறும் பணிகள். அந்த பக்கத்தை போலவே இந்த பக்கமும் சேரும் சகதியும் குப்பையுமா இருக்கு. இந்த மேம்பால வேலைகள் முழுமையாக முடியும் போதுதான் இதற்கு ஒரு முடிவு கிடைக்கும். இது சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை N H two nought five. இந்த சாலைக்கு மேல் மேம்பாலம் அமைக்கும் பணிகள் சில மாதங்களுக்கு முன்பு தொடங்கி தற்போது முழுமையாக முடிஞ்சிருக்கு. இந்த மேம்பாலம் மறுபுறம் ஸ்ரீ அரவிந்தர் பள்ளி அருகே முடிவடைந்து டன்லப் நகர் சாலையில் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் இணைகிறது.
இங்கிருந்து சற்று தூரத்தில் பாடி திருநின்றவூர் புதிய ஆறு வழிச்சாலையில் இணையும். இந்த பணிகள் முழுவதுமாக முடிந்து இந்த மாதத்தில் பயன்பாட்டிற்கு வரும் என அறிவிக்கப்பட்டது. ஆனாலும் இன்னும் பணிகள் மீதம் உள்ளதால் பயன்பாட்டிற்கு வரவில்லை. இந்த மேம்பாலம் விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் பட்சத்தில் வேப்பம்பட்டு மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறும். பொதுமக்கள் பல்வேறு இடங்களுக்கு இடையூறின்றி செல்ல முடியும். ஆனாலும் இந்த மேம்பாலம் பயன்பாட்டிற்கு வரும் பட்சத்தில் வாகனங்களில் செல்வோர் பயன்பெறுவார்களே தவிர ரயில் நிலையத்தை பயன்படுத்துவோர் பயன்படுத்த முடியாது. ஏனெனில் இந்த வேப்பம்பட்டு ரயில் நிலையத்தில் நடைபாதை மேம்பாலமோ அல்லது சுரங்கப்பாதையோ இன்று வரை இல்லை. இதனால் பயணிகள் தண்டவாளத்தை கடந்துதான் ரயிலில் பயணிக்க வேண்டி இருக்கிறது. தண்டவாளத்தை கடக்கும்போது பல்வேறு விபத்துகள் நடக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் மாதம் வேப்பம்பட்டு ரயில் நிலையத்தில் உள்ள தண்டவாளத்தை கடந்த தந்தை மற்றும் இரு மகள்கள் ரயில் மோதி உயிரிழந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் மறியலில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து ரயில் நிலையத்தில் பணிகள் முடியும் வரை தண்டவாளத்தை கடக்கும் பயணிகளுக்கு முன்னெச்சரிக்கை செய்வதற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒலிபெருக்கி மற்றும் காவலர் ஒருவர் நியமிக்கப்பட்டார். ஆனால் இன்றளவும் சுரங்கப்பாதையோ அல்லது மேம்பாலமோ அமைக்கப்படவில்லை. கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு ரயில் நிலையத்தில் சுரங்கப்பாதை அமைக்கும் பணிக்கு ரயில் ஒன்று புள்ளி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இதுவரை முப்பத்தெட்டு லட்சம் செலவில் பணிகள் பாதியில் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் ரயில் நிலையத்திற்கு வரும் கல்லூரிகள் மற்றும் பள்ளிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகள், முதியவர்கள், ஊனமுற்றோர் மற்றும் பொதுமக்கள் ஆபத்தான முறையில் தண்டவாளத்தை கடந்து செல்ல வேண்டிய சூழல் உள்ளது. எனவே கழிவுநீர் சூழ்ந்து காணப்படும் சுரங்கப்பாதை பணியை விரைந்து முடித்து அதனை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.